In twenty twenty-one U P S C results, twenty-four out of top fifty is from Shankar I A S Academy. Admission open for twenty twenty-two.
உலகில் மிக பழமையான மொழிகளில் இப்பொழுதும் எப்பொழுதும் பேச்சு வழக்கில் உள்ள தமிழ்மொழி உலகம் முழுவதும் பரந்துபட்ட தமிழ் சமூகத்தினால் நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும், தவறின்றி பேசப்பட வேண்டும், தவறுகளை தவிர்த்து எழுதப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு நம்முடைய தொல்காப்பியர், பரணர், ஆறுமுக நாவலர் உள்ளிட்ட வரிசைகளில் தற்போது இந்த நூலாசிரியரும் இடம்பெறுகின்ற வாய்ப்பினை பெருமையாக இதை நான் பார்க்கின்ற அந்த நூலை ஒரு சில நேரங்களில் அதை வாசிக்கின்ற அந்த காலகட்டத்தில் அதை அறிய முடிந்தது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு இந்த தருணத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அவரது தலைப்பு படிமுறை தமிழ் மொழியிலும் பயன்பாடும் என்றும் நூல் தமிழ் மொழியை கற்றுக்கொள்பவர்களுக்கும் கற்றுத் தருபவர்களுக்கும் உதவி புரியும் வகையில் இருபத்தஞ்சு தலைப்புகளில் எளிமையான முறையில் ஆசிரியர் நம்முடைய மானமிகு சித்தம் அழகியான் சு ராசரத்தினம் அவர்கள் தமிழ் இலக்கணத்தை வழங்கியுள்ளது. இந்த நூலை பார்க்கின்ற நேரத்தில் உண்மையிலே தமிழ் சமுதாயத்துக்கு ஒரு பாராட்டத்தகுந்த நூலாக இது அமைந்திருக்கிறது என்பதை என்னால் ஓரளவு சிறிது அது கணிக்க முடிகிறது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய சுமார் பதிமூணு கோடி தமிழர்களில் ஐந்து கோடி பேருக்கு தமிழ் எழுத படிக்க தெரியாது என்ற விவரம் நம்மை ஆச்சரியப்படுத்துகிறது. அந்த செய்திகள் மூலமாக பிற மொழிகளை நன்கு அறிந்துள்ள நம் தமிழ் மாணவர்கள் தாய்மொழியில் தேர்ச்சி பெற முடியாமல் போவதும் மிகவும் வருத்தத்துக்குரியதாக இருக்கிறது. அந்த எண்ணிக்கையை குறைப்பதற்கும் மொழியினை அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கவும் இந்த புத்தகம் ஒரு கருவியாக விளங்கும் என்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியான ஒரு செய்தியை என் மனதில் நானே பதிய வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஆசிரியரின் எட்டு ஆண்டு உழைப்பு பல தலைமுறைகள் கடந்தும் பயன் கொடுக்கும் என்று சொல்வதில் சிறிதும் சந்தேகம் இல்லை என்பதை இந்த நூல் வெளியீட்டு விழாவில் அறிய தெரிய எனக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது.
இன்றைய செய்தி நாளைய வரலாறு என்று சொல்வதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த நூல் வெளியீட்டு விழாவில் இன்றைக்கு மேடையிலே, மேடைக்கு எதிரிலே அரங்கத்திலே இருக்கின்ற சகோதர சகோதரிகளுடைய முகங்களை பார்க்கின்ற நேரத்திலும், அவருடைய கருத்துக்களை கேட்கின்ற நேரத்திலும், அவருடைய அறிவு, ஆற்றல், திறமைகள், தமிழ் பற்று, தமிழ் உணர்வு, அந்த தமிழ் மொழியின் மீது அவர் வைத்திருக்கிற பற்றின் காரணமாக தமிழ் இலக்கணங்களை இந்த எதிர்கால சந்ததிகளுக்கு, மாணவ செல்வங்களுக்கு எடுத்து செல்வதில் நீங்கள் அனைவரும் தன்னை தன்னுடைய வேலைகளில் ஒரு பகுதி நேரத்தை ஒதுக்கீடு செய்து இந்த பணியில் ஈடுபடுவது ஒரு சமுதாயத்தை சீரமைக்கின்ற பணி என்பதை என்னை போன்றவர்கள் இதை போல் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு சென்று உங்களுடைய கருத்துக்களெல்லாம் நீண்ட நேரம் கேட்கின்ற வாய்ப்பினை சிறிய வயதிலிருந்து பெற்ற காரணத்தினால் ஒவ்வொருத்தருடைய சொல்லும் செயலுமும் உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் இந்த தமிழ் மொழிக்காக, தமிழ் இனத்துக்காக, தமிழர்களுடைய உரிமைகளை பெறுவதற்காக, தமிழ் மொழியின் இலக்கணத்தை மற்றவர்கள் அறிந்து கொள்வதற்காக உங்களால் முடிந்த அந்த கடுமையான உழைப்பு, அதன் மூலமாக எதிர்கால சந்ததிகளுக்கு ஒரு தமிழ் வரலாற்றை தெரிய வைத்துகின்ற ஒரு பொக்கிஷமாக இதை போல நூல்களை எல்லாம் நீங்கள் வெளியிடுகிறீர்கள். அதில் கலந்து கொண்டு பல்வேறு நூட்களில் பெறுகின்ற ஒரு நூற்றுக்கணக்கான நபர்களில் நான் இருந்து சிறிய வயதிலிருந்து அந்த நூலை பெறுகின்ற ஆர்வத்தோடு கலந்துகிற காலங்கள் உண்டு. ஆனால் இன்றைக்கு மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் என்னை அமைச்சரவையில் ஒரு பொறுப்பினை வகித்து புதியதாக ஒரு துறையை உருவாக்கி சிறுபான்மை நலன் மற்றும் வக்ஃபு வாரியத்தினுடைய அமைச்சராகவும் அதையும் கடந்து உலகமெங்கும் வாழுகின்ற தமிழர்களுடைய நலன் சார்ந்த துறையாக அந்த துறைக்கு புதிய பொறுப்பினை உருவாக்கி என்னை அந்த பொறுப்பிலே அமர வைத்த காரணத்தினால் இன்றைக்கு ஒரு அரங்கத்திலே தமிழ் மொழியை ஒரு செய்திகளை கேட்கின்ற வாய்ப்பை பெற்றவன் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களெல்லாம் உணர்வுகளோடு தொலைபேசியில் காணொளி மூலமாக தொடர்பு கொண்டு அந்த தமிழ் இனத்தின் அந்த உணர்வுகளை தமிழுடைய பண்பாட்டுகளை, கலாச்சாரத்தை, இலக்கியத்தை, இலக்கணத்தை எல்லாம் அவர்கள் வெளிநாட்டிலிருந்து அந்த செய்திகளை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்ற நேரத்தில் உண்மையிலே அது ஒரு மாபெரும் வாய்ப்பாக நான் கருதுகின்ற ஒரு சூழ்நிலையை இந்த ஓராண்டு காலத்தில் பெற்றிருக்கிறேன். கொரோனா காலம் என்பதால் யாரும் ஒருவரை ஒருவர் சந்தித்து பேசுகின்ற வாய்ப்பு இல்லை என்றாலும் மாண்புமிகு முதலமைச்சர் சொல்வதை போல கடல்தான் நம்மளை பிரித்திருக்கிறது, தமிழ் உள்ளங்கள் ஒன்றாக தான் இணைத்திருக்கிறது என்று உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழர்களுடைய எண்ணங்களை, அவருடைய மகிழ்ச்சியான செய்திகளையும், அவர்கள் அங்கே இருக்கின்ற நிலைகளும், அவர்களுடைய பிள்ளைகள் தமிழ் கற்க வேண்டும், தமிழ் படிக்க வேண்டும், அதற்கு அரசு சார்ந்த முயற்சிகள் எடுக்க வேண்டும் என்று அவருடைய கோரிக்கைகளெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே எடுத்து சென்ற காரணத்தினால், அவரும் அதில் முழுமையாக அதில் ஈடுபாடு இருக்கின்ற காரணத்தினால் இங்கே வெளிநாடு வாழ்கின்ற தமிழர்களுக்கு ஒரு நல வாரியத்தை அமைத்து அதன் மூலமாக அங்கே பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களை தமிழக அரசு சார்பாக கௌரவிக்க வேண்டும். அந்த இளைஞர்கள் தமிழ் படிக்கின்ற, தமிழ் கற்றுக்கொள்ளுகின்ற வாய்ப்பினை பெறுவதற்கு அரசு சார்ந்த முயற்சிகள் இருக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அந்த வாரியத்தின் மூலமாக இன்னும் ஓரிரு நாட்களில் மகிழ்ச்சியான பல்வேறு நலத்திட்டங்கள் உள்ளடங்கி அதை வழங்கியிருக்கிறார்கள். நம்முடைய தமிழ் சகோதரர்கள் தன்னுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திக் கொள்வதற்காக, தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக பல்வேறு காலகட்டங்களில் வெளிநாடு சென்று பிழைக்க சென்ற சகோதரர்களுக்கு பாதுகாப்பான சட்டத்திட்டங்களை வகுத்து நலவாரியம் மூலமாக அவர்களுடைய குடும்பத்திற்கு பாதுகாப்பான திட்டங்களையும் வழங்குகின்ற நிலையும் அதில் உள்ளடங்கி இருப்பதை இந்த நேரத்தில் சொல்லி பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே உலகமெங்கும் வாழுகின்ற தமிழர்களோடு உறவு வைத்து கொண்டிருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களும் இங்கே இணைந்திருக்கிறீர்கள். உங்களுடைய கருத்துக்களை அரசு சார்ந்த கவனத்திற்கு எடுத்துச் சொல்வதற்காக நீங்கள் எழுத்து மூலமாக உங்களுடைய கருத்துக்களை என் என என் மூலமாக அது வழங்கினால் அதில் கருத்துக்களை ஒவ்வொருத்தரும் சொல்லுவதை தொகுத்து அரசினுடைய கவனத்திற்கு எடுத்து சென்று மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்திற்கு எடுத்து செல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம் என்பதும், இந்த தமிழ் மொழியை தமிழுடைய அதை க உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழர்கள் படிப்பதற்காக தான் தஞ்சை பல்கலைக்கழகத்தில் நம்முடைய ஆன்லைனில் அதை வாசிக்கின்ற, படிக்கின்ற, எழுதுகின்ற வாய்ப்புகளெல்லாம் உருவாக்கி கொடுப்பதற்கு அங்கே அமைப்பு ஏற்படுத்தி செயல்படுத்த இருக்கிறது. செயல்பட்டு ஒரு பகுதி செயல்படுத்தப்படுகிறது என்பதையும், அதை விரிவுபடுத்தி மேலும் செயல்படுத்துவதற்காக உங்களுடைய ஆலோசனைகள் எல்லாம் மிக மிக அவசியம் என்பதை அறிந்த காரணத்தினால் நான் இதில் இந்த புத்தகத்தை பார்க்கலாம், படிக்கலாம். இருந்தாலும் இதில் தொகுத்து வழங்கியிருக்கிற கருத்தைகளெல்லாம் படிக்கின்ற நேரத்தில் உண்மையிலே உங்கள் இந்த கூட்டத்தில் நானும் உங்களில் ஒருவனாக இருந்து அந்த செய்திகளை உங்கள் மூலமாக கேட்டு தெரிந்து அறிந்து என்னுடைய மனதிலே பதிய வைத்து கொண்டு பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களை சந்திக்கின்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் உங்களுடைய நல்ல கருத்துக்களை எடுத்து செல்லுகின்ற ஒரு நபராக நான் இருப்பேன் என்பதை உறுதியளித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்.
In twenty twenty-one U P S C results, twenty-four out of top fifty is from Shankar I A S Academy. Admission open for twenty twenty-two.